ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். South Africa இஸ்ரேலுக்கு எதிராக international court of justice. So அந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் இவங்க வந்து ஒரு கேஸ் கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா, genocide, இனப்படுகொலையை நிகழ்த்துறாங்க Israel அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. ஸோ என்ன இது இனப்படுகொலை அப்படின்ற ஒரு விஷயத்தை அங்கே ஏன் எடுக்கிறாங்க South Africa? South Africa ஏன் இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டாக போனோம்? ஸோ எந்த மாதிரியான வாதங்கள் அங்கே இப்போ இதுக்கு Israel என்ன பதில் சொல்ல வராங்க, சொல்கிறாங்க? ஸோ எப்படி வந்து hamas இல்லை பாலஸ்தீனியன் மக்கள் எப்படி இதுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்க, அமெரிக்கா இந்த விஷயத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்ற பற்றி தான் நம்ம ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு நாடு ஒரு இனப்படுகொலையே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்வென்ஷன் இருக்குது. அதாவது icj அப்படின்றது international court of justice. So இது வந்து யுனைடெட் நேஷனோடைய ஒரு பார்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது வந்து நெதர்லாண்டு தான், ஹாக் அங்கே தான் இருக்குது. ஆனால் இது வந்து இந்த கிரிமினல் கோர்ட்டுன்னு ஒன்று பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ புட்டினுக்கெலாம் வாரண்ட் விதிச்சாங்களே, அந்த கோர்ட் இது கிடையாது. இது வந்து இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்றது பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த கோர்ட்டில் தான் அவங்க வந்து இந்த விஷயத்தை வைக்கிறாங்க, இனப்படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு, அந்த genocide கன்வென்ஷன் படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த இதுவே இனப்படுகொலைன்ற விஷயமே இங்கே எப்போ வருது அப்படின்னு பார்த்தோன்னா, 1948 அந்த டைமில் பார்த்தோன்னா, அதாவது 1940s யூதர்களை வந்து ஜூஸ் எல்லாருமே வந்து ஹிட்லர் இல்லை நாசிஸ் வந்து கொத்து கொத்தா அவங்க வந்து ஹோலோகாஸ்ட் அதெல்லாம் வந்து அழிக்கிறாங்க அப்படின்றத வச்சு தான் இந்த இனப்படுகொலை அப்படின்ற எதிரான ஒரு விஷயமே உருவாகுது. அதே இனப்படுகொலை genocide கன்வென்ஷனில் இப்போ யாருக்கு எதிராக போடுறாங்க? இஸ்ரேலுக்கு, ஜூஸுக்கு எதிராகவே இங்கே போடுறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இப்போ ஒரு இனப்படுகொலையை சந்தித்த ஒரு இனமாக இப்போ இன்னும் ஒரு இனத்தை அழிக்குதுன்ற ஒரு கேஸை இப்போ பார்க்குதுன்றதை பார்க்குறோம். ஸோ இப்போ சந்திக்கிறாங்க அப்படின்றத. ஸோ இப்போ இவங்க South Africa என்ன சொல்கிறாங்க அந்த கேஸில் அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது ஜெனோசைட்னா என்ன, இனப்படுகொலை அப்படின்னா ஒரு நேஷன், அதாவது பாதியாவோ இல்லை முழுசாவோ அந்த ஒரு எய்மோட ஒரு நேஷன், ஒரு நாட்டை அழிக்கணுன்ட்டோ இல்லை வந்து ஒரு இனத்தை அழிக்கணுன்ட்டோ இல்லை அவங்கள வந்து ஒரு மதத்தை சேர்ந்தவங்களை அழிக்கணுன்ட்டோ, ஸோ இந்த மாதிரிலாம் போகும்போது இல்லை ஒரு பூர்வகுடி மக்கள், பழங்குடி மக்கள்லாம் இருப்பாங்களே, எத்தனிக், அவங்களெல்லாம் அழிக்கணும் அப்படின்னு நினச்சா அது அழித்து நினச்சி அதை வந்து செயல்படுத்தினா அது வந்து genocide, இனப்படுகொலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த gaza வில் இருக்கிற எல்லாரையுமே அழிக்கணுன்ற எய்மோட தான் Israel போகிறாங்க. இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே South Africa அந்த இடத்துல முன் வச்ச வாதங்கள். ஸோ இப்போ ஏன்னா இப்போ வந்து பார்த்தோம்னா இவங்க அந்த போர் ஸ்டார்ட் ஆன உடனே என்ன பண்ணாங்கன்னா, கம்ப்ளீட் சீஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபுல்லுமே மூடப்படுறோம் gaza வை அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு தண்ணி கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது, ஃபுட் கிடையாது, எதுவுமே வெளியிலேருந்து கிடையாதுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த விஷயத்தை தான் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. அதாவது ஒரு பக்கம் நீங்கள் வந்து பாம்பு போட்டு அட்டாக் பண்ணி நிறைய பேர் உயிர் இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அவங்களுக்கு வந்து தண்ணி கிடையாது, கரண்ட் கிடையாது, ஃபுட்டு கிடையாது, மெடிக்கல் எதுவுமே உள்ளே போக முடியாது அப்படின்னும் போது அவங்கள வந்து ஸ்லோ டெத், கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து சாவடிக்கிறீங்க. ஸோ அப்போ அந்த இனத்தையே அழிக்கணும்னு போகிறீங்க. இப்போ hamas அட்டாக் பண்ணாங்க அப்படின்னும் போது ஹமாஸோட மிலிட்ரி விங்கை நீங்கள் எய்ம் பண்ணி குறி வச்சிங்கன்னா பரவாயில்ல, ஆனால் ஃபுல் ஹமாஸையே நீங்கள் அழிக்கணும்னு போகிறீங்க. ஸோ hamas தான் அங்கே கவர்ன் பண்ணுறாங்க அந்த gaza வை. ஸோ அப்போ அவங்க அல்டிமேட்டாக என்னென்னா, அந்த ஃபுல் gaza விலே அவங்க ஹமாஸ்ன்றவங்க ஊறி போய் எல்லா இடத்துலையும் தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து ஸ்பெசிஃபிக்காக அழிக்க தனியாக தேடி பிடிச்சி அழிக்கிறதுக்கு கஷ்டம். ஸோ அப்படி பண்ணும்போது நீங்கள் சிவிலியன்ஸும் எக்கச்சக்கமான பேர், பிறந்த குழந்தையிலேருந்து சின்ன பொண்ணுங்கலேருந்து நிறைய பேர் உயிர்ந்தாங்க. ஸோ இப்போ அவங்க சொல்கிற விஷயமே கிட்டத்தட்ட 23,000 பேர் இறந்துருக்காங்க. இதில் மேக்ஸிமம் குழந்தைங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஒரு இனப்படுகொலை தான். ஸோ இப்போ இதுக்கான டைரக்ஷன் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய டாப் லீடர், பொலிட்டிக்கல் லீடர் அவங்கக்கிட்டேருந்தே வருது. பெஞ்சமின் நேத்தன்யாகு இல்லை அவங்களுடைய மிலிட்ரி லீடர்லாம் இருக்காங்க, டிஃபென்ஸ் மினிஸ்டர், இவங்களே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அதை டெஸ்ட்ராய் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு பழிக்கு பழி வாங்கணும், இருந்த இடமே தெரியாத மாற்றுவோம். ஸோ அவங்க சொல்கிற அந்த அப்பப்போ சொன்ன வேர்டிங்ஸ் எல்லாம் அவங்க சொல்லி, ஸோ இதெல்லாம் வந்து மோட்டிவேட்டட் எதுனா அவங்க ஃபுல்லாக gaza வை எலிமினேட் பண்ண பார்க்குறாங்க. ஸோ இப்போ ஒரு இடத்துலேருந்து மக்களெல்லாம் இன்னொரு இடத்துக்கு மைக்ரேட் பண்ண சொல்கிறாங்க. எல்லா இடத்துலையும் வந்து பாரபட்சம் இல்லாமல் குண்டு போடுறாங்க. இதெல்லாம் வச்சு இது இனப்படுகொலை தான் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கணும், இதுக்கு Israel எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட் மாதிரி, நாங்கள் தான் இனப்படுகொலை சந்தித்தோம், இதாவது இந்த கேஸை வந்து hamas மேலே போட்டிருக்கணும், அவங்க தான் வந்து Israel க்கு ஸ்டேட்டே இருக்கக்கூடாது, அழிக்கணும்னு நினச்சின்னு வராங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து hamas மேலே தான் இந்த என்ன genocide கேஸை போட்டிருக்கணும், நாங்கள் தான் பாதிக்கப்படுறோம், ஸோ அவங்களுக்கு எதிராக தான் நாங்கள் வந்து போராடுறோம், அதனால் எங்கள் மேலே இந்த கேஸை போடக்கூடாது, நாங்கள் தான் ஹோலோகாஸ்டில் நாசிஸை எதிர்த்து இந்த மாதிரி இனப்படுகொலையை சந்தித்து வந்தவங்க நாங்கள். ஸோ அப்போ அதனால் எங்கள் மேலே இது தப்புன்ற வாதம் இது அப்படின்ற மாதிரி அவங்க முன்வைக்கிறாங்க. ஸோ இது வந்து டபுள் ஸ்டாண்டர்ட் மாதிரி இருக்குது எங்களை எதிர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ பாலஸ்தீனியன் மக்கள் வந்து இதை வரவேற்கிறாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப நாள் சின்ன இப்படி ஒரு கேஸ் இங்கே வருது Israel க்கு அகெயின்ஸ்டா அப்படின்ற போது அவங்க இதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது சார்ந்த செய்திகளை நம்ம பார்க்குறோம். இப்போ அமெரிக்கா இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது பேஸ்லெஸ், இதை வந்து நம்ம வந்து அப்ரூவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இது ஒரு பக்கம் நடக்கும்போது நம்ம ரெண்டு விஷயத்தை இப்போ கவனிக்கணும். என்ன அப்படின்னா, ஏன் South Africa ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இன்னொரு விஷயம் இந்த கோர்ட்னால என்ன பண்ண முடியும், இந்த ரெண்டு விஷயம் தான் நம்மளுக்கு முன்னாடி இருக்குது. ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா South Africa ஏன் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா, South Africa வோட மக்களை பொறுத்தளவுக்கு என்னென்னா, அவங்க அந்த ஹமாஸோட சுச்சுவேஷன்லாம் பார்க்கும்போது, அவங்க hamas இல்லை gaza வில் இருக்க மக்களுடைய நிலைமையை பார்க்கும்போது அவங்க எப்போலேருந்து சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அப்படியே அவங்க காலங்காலமாக South Africa எப்படி அடிமை இல்லை அவங்க வந்து அந்த ஒரு இதுக்கு உட்படுத்தப்பட்டாங்களோ South Africa, அதே மாதிரி நிலைமை தான் இப்போ வந்து பாலஸ்தீனிய மக்கள் அந்த gaza வில் இருக்கிறவங்க பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது தான். ஸோ இப்போ நெல்சன் மண்டேலா அவர்கள் South Africa வில் இருக்கும்போது அவர் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஃபுல் சப்போர்ட், அவரும் யாசர் அராஃபத்னா க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவங்க வந்து ஃபுல் சப்போர்ட்டாக அந்த இடத்துல கொடுத்தாங்க. ஸோ இப்போ அது மூலயமா இவங்க South Africa வுக்கு நம்மள மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை தான் பாலஸ்தீனியத்தில் இருக்கிற மக்கள் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றது தான் அவங்களோட பிலீஃப். ஸோ அதனால் ஃபுல் சப்போர்ட் பாலஸ்தீனியத்துக்கு அப்படின்றது தான். ஸோ அப்போ gaza மக்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக கொடுக்குறாங்க. ஸோ அப்போ Israel வெர்சஸ் hamasனு வரும்போது ஹமாஸுக்கு அவங்களோட சப்போர்ட்டை இந்த இடத்துல கொடுக்குறாங்க South Africa அப்படின்னு பார்க்குறோம். இந்த வார் ஸ்டார்ட் ஆனப்போ என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட டிப்ளமேட்டிக் தூதரெல்லாம் கேன்சல் பண்ணுறது, இந்த மாதிரி பெரிய விவாதமே இஸ்ரேலுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இடையே நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரி, இப்போ இந்த கோர்ட்டால் நம்ம சொன்னோம் இது வந்து கிரிமினல் கோர்ட், வாரண்ட்லாம் விதிக்க முடியாது. ஆனால் இந்த கோர்ட்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னா, ஸோ ஹை லெவலில் சொன்னால் இவங்க இந்த கேஸை எடுத்து விசாரிக்கவே 3 மாதம் ஆயிடுச்சு, இவ்வளோ சண்டை போகிறது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்படின்னும் போது இவங்க எவ்வளோ ஸ்லோவாக கொண்டுட்டு வராங்கன்னு பார்க்குறோம். ஸோ இதோட எண்டு வந்து இயர்ஸ் கணக்காக ஆகும் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அப்போ ஆனாலும் வந்து இப்போ இவங்க சொன்னால் இமிடியேட்டாக ஏதாவது ஒரு தீர்ப்பு கொடு. ஏன்னா இந்த genocide கன்வென்ஷன் இல்லை இந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்லாம் இஸ்ரேலும் ஒரு பார்ட்டி. ஸோ அப்போ அவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க அதுக்கு கட்டுப்பட வேண்டியது தான். அவங்க வந்து இதில் வந்து அப்பீலோ மேல்முறையீடு அப்படிலாம் போக முடியாது. அப்போ இமீடியட்டாக இப்போ எல்லோரும் அங்கே இப்போ South Africa அந்த கேஸ் போட்டது இதெல்லாம் சொல்கிறது என்னென்னா, இமீடியட்டாக வந்து இந்த ஸ்டாப் பண்ணணும் இவங்களோட போர் அக்ரெஷனை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே டோனை வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவும் தான் சொல்லியிருப்பாங்க. அமெரிக்காவும் சரி மற்ற வெஸ்டர்ன் நாடுகளுமே நீங்கள் இவ்வளோ அக்ரெசிவாக போகக்கூடாது, கொஞ்சம் குறைச்சிங்கன்ற டோனில் அவங்க சொன்னதையுமே நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோர்ட்டுக்கு அந்த ப்ரொசீடிங்ஸ் வரும்போது அவங்க இதுலேருந்து இதுக்கு அகைன்ஸ்டாக தான் நிற்கிறாங்க. Israel அங்கே genocide தான் பண்ணலை அப்படின்ற விஷயத்தை தான் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் இந்த இடத்துல சொல்ல வராங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ South Africa வந்து இங்கே சொல்கிறாங்களே ஜெனோசைடுன்ற ஸ்ட்ராங்காக பண்ணுறாங்க, ஆனால் இதை ப்ரூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டும் இதை பற்றி அனலைஸ் பண்ணுறவங்க சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து இந்த கோர்ட் ரூலிங் வந்து பைண்டிங் நம்ம சொல்லியும், ஆனாலும் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இதே மாதிரியான ஒரு கேஸை உக்ரைன் கொடுத்தாங்க ரஷ்யாவுக்கு அகைன்ஸ்டாக, இந்த மாதிரி genocide பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பும் கொடுத்தாங்க. ஆனால் அது அதை நடைமுறைப்படுத்தலை ரஷ்யா அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னுமே அதை நம்ம அங்கே ரஷ்யா உக்ரைன் போர் போயிட்டுருக்குன்றதை பார்க்குறோம். அப்படின்னும் போது இது பைண்டிங் அவங்க பண்ணாலும் அதை நடைமுறைப்படுத்த மாட்டாங்க Israel. ஸோ அப்போ என்ன தான் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு பெரிய செட்பேக் ஆகும். ஸோ அவங்க genocide பண்ணுறாங்க, ஒரு இனப்படுகொலை Israel பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு பெரிய விஷயமாக இங்கே வந்து மென்ஷன் பண்ணப்படும், ஹிஸ்ட்ரியில் இது பதிவும் செய்யப்படும் அப்படின்றது தான் இந்த கோர்ட் இந்த இதோடைய இது மூலயமா நம்ம பார்க்க முடியுமே தவிர பெருசாக அவங்களால ஒரு விஷயத்தை ஸ்டாப் பண்ணி அகைன்ஸ்டாக ஒரு சப்போர்ட்டாக ஏதாவது ஃபோர்ஸோ அந்த மாதிரிலாம் அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இஸ்ரேலில் இவங்க வந்து ஒரு பெரிய இனப்படுகொலை Israel பண்ணாங்கன்றதை அவங்களால பதிவு பண்ணிட முடியும். ஸோ இப்போ இந்த சேஞ்சை நம்ம பார்க்க முடியுது இல்லையா? 1940 அந்த டைமில் ஹிட்லர் நாசிக்கு எதிராக ஒரு இனப்படுகொலை சந்தித்த ஒரு ஜூஸுக்கு எதிராக இப்போ இனப்படுகொலை பண்ணுறாங்கன்ற ஒரு கேஸ் இந்த இடத்துல ரெஜிஸ்டர் ஆகுது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இவங்களோட ஆர்கியூமெண்ட் இல்லை தீர்ப்புலாம் எப்படி வருதுன்றதை நம்ம போக போக பார்ப்போம். ஸோ உங்களுக்கும் இதை பற்றி எக்ஸ்ட்ரா தகவல் இருக்கும். ஸோ அதை கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம்.